குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்குடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் கங் கணபதையே நமக. இந்த பதிவு இதற்கு முந்தைய பதிவான அஷ்ட கர்ம மாந்திரிக வித்தையின் தொடர்ச்சியாகும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மகிமா எனும் சித்தியாகப்பட்டது தனது உடலை உயர்ந்த மலையினும் பெரிதாக வடிவெடுத்து கொள்வதாகும். அதாவது நாம் சில புராண திரைப்படங்களிலெல்லாம் பார்த்திருப்போம், சுயரூபம் அல்லது விஸ்வரூபம் என்று சொல்லக்கூடிய செயலாகும். அதாவது எதையும் பெரிதுபடுத்தி காட்டக்கூடிய செயலை இந்த மகிமா எனும் மகிமை செய்யும். அடுத்து வந்து கரிமா. இந்த சித்தியாகப்பட்டது தனது உடலை மாய தோற்றம் கொண்ட சூட்சும உடலாக்கி எதிலும் ஊடுருவி சென்று வெளியேறும் செயலை புரியக்கூடியதாகும். அதாவது நம்மளுடைய உருவத்தை யாரும் எங்கேயும் நம்ம பார்க்காத அளவுக்கு நாம் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறது இந்த சித்தி. சரிங்களா? அடுத்து வந்து லஹிமா. இந்த சித்தியோ தன் உடம்பை கனமற்ற ஒரு பறவையின் சிறகை விட லேசாக ஆக்கி கொண்டு எங்கும் சஞ்சாரம் செய்யக்கூடியதாகும். இப்போ போகர் சித்தர் கூட இந்த லஹிமா என்னும் சித்தியை வைத்துத்தான் காடு விட்டு காடெல்லாம் சென்று, நாடு விட்டு சென்று மூலிகைகளை பறித்து கொண்டு வந்து நம்ம பழனி முருகனை வந்து அவர் வடிவமைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த செயலை வைத்துத்தான் அவர் இந்த நிறைய மகிமைகளை நமக்கெல்லாம் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அதனால் இந்த லஹிமா எனும் செயல் மிகவும் சித்தி பெரிய மிகப்பெரிய சித்தியாகும். சரிங்களா? அடுத்து வந்து பிராப்தி. இந்த செயலாகப்பட்டது தான் அடைய நினைக்கும் எத்தகைய பொருளையும் எங்கு இருப்பினும் அடைந்துவிடக்கூடிய சித்தியாகும். அதாவது நம்மளுக்கு எந்த பொருளெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, இப்போ தொழிலில் கூட நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைப்போம். அல்லது வந்து தான் நினைக்கும் ஒரு எந்த ஒரு பொருள் எனக்கு வந்து அது மிகவும் வேண்டக்கூடியது, நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவைப்படுகிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த பொருளானோ அதை அடையக்கூடிய சித்தியை இந்த பிராப்தி எனும் சித்தி நமக்கு கொடுக்கும். அடுத்து வந்து பிராகாமியம். இது மாதிரியான சித்து விளையாட்டாகப்பட்டது இயற்கைக்கு எதிராக, அதாவது புயல், பூகம்பம், கடல் கொந்தளிப்பு, சூறாவளி போன்ற இயற்கையின் சீற்றங்களுக்கு இடையிலும் பஞ்சபூதங்களுக்கு விரோதமாக தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு சென்று வருவதாகும். சரிங்களா? மழை, புயல், எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, பூகம்பமே ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பிச்சு நாம் வந்து எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். சரிங்களா? அதுதான் இந்த பிராகாமியம் எனும் சித்து. அடுத்து வந்து ஈசத்துவம்.
இந்த சித்தியாகப்பட்டது தன்னை இறை வடிவாக மாற்றிக்கொள்வது. அதாவது எந்த ஒரு ஜட பொருள்களையும் உயிரூட்டி காக்கவும் அழிக்கவும் செய்யக்கூடிய செயலாகும் இந்த ஈசத்துவம். அதாவது ஒரு கல்லை கூட கனியாக்கலாம், கல்லை கூட கடவுளாக்கலாம், அதற்கு உயிரூட்டி அதை காக்கவும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த ஈசத்துவத்தை வச்சு நம்ம சித்தி அடையலாம். அடுத்து வந்து வசித்துவம். இது அனைத்து உயிர்களையும் மட்டுமின்றி பஞ்சபூதங்களையும் வசியப்படுத்தி இயற்கையையே தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட செய்யக்கூடிய சித்தியாகும். சரிங்களா? அதாவது பஞ்சபூதங்களையும் அதை இப்போ வந்து ரொம்ப மழையே இல்லை, பல வருஷமாக மழையே இல்லை. அந்த காலத்தில் வந்து சித்தர்கள்லாம் நிறைய பஞ்சங்கள் ஏற்பட்ட போது இந்த மழையெல்லாம் வருவிச்சு நிறைய தானியங்களெல்லாம் உருவாக்கி இவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வசித்துவத்தை வச்சு. சரிங்களா? எதையும் நாம் செய்ய, அதாவது பஞ்சபூதங்களையே நமக்கு வசியப்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த வசித்துவம் எனும் சித்தி. இவைகள் தான் அஷ்டமா சித்திகள் எனப்படுவது. அதாவது எட்டு விதமான மகா சித்திகள் இவை. இவைகளை தனது தவ வலிமையால் கற்றுணர்ந்த சித்தர்கள் இறைவனுக்கு சமமானவர்கள் என்று சொல்கிறார்கள். அடுத்து வந்து அஷ்ட கர்ம சித்திகள் என்பது அது வேறு. இதைத்தான் மாந்திரீகம் என்று நாம் அழைக்கின்றோம். அஷ்ட கர்மத்தில் எட்டு விதமான கர்ம காரியங்கள் உண்டு. அவை வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேடனம், உச்சாடனம், ஆக்ரோடனம், மாரணம் ஆகிய செயல்களாகும். இவைகள் முறையே செயல்படும் செய்கைகளையும் இப்போ நாம் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வசியம் எனப்பட்டது இந்த கர்ம காரியமாகப்பட்டது தான் விரும்பும் ஒருவரை தன் வசப்படுத்தி அவரை ஆட்டுவிக்கும் செயலாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வசியம் வச்சுட்டாங்க, என்னன்னே தெரியல, என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது இந்த வசியம். அல்லது தான் விரும்பும் ஒருவரை அடையச் செய்யும் செயலாகும். எந்த ஒருவரையும் நம்மை நோக்கி வர இந்த வசியம் செயல்படுத்தும். அடுத்து வந்து மோகனம். இந்த செயலாகப்பட்டது ஒருவரையோ அல்லது வேறு ஒரு உயிரினத்தையோ தன் மீது மோகம் கொள்ள செய்து அதன் மூலம் பலன் பெறும் செயலாகும் இந்த மோகனம். சரிங்களா? இப்போ நம்ம யாரை வேணாலும் நம்ம மேலே மோகம் கொள்ள வைக்கலாம். சரிங்களா? இந்த மோகனத்தை வச்சு. அடுத்து வந்து ஸ்தம்பனம். இந்த காரியமாகப்பட்டது தன்னை கண்டதும் யாவற்றையும் திகைத்து நிற்கச் செய்து ஸ்தம்பிக்க வைப்பதாகும். இதன் மூலம் துஷ்ட மிருகங்களையும் ஸ்தம்பிக்க செய்து தப்பிக்கக்கூடிய செயலாகும். இப்போ வந்து மிருகங்கள் நம்ம முன்னாடி வருது, நமக்கு தீங்கிழைக்க நினை நினைக்கும் போது நாம் இந்த ஸ்தம்பனத்தை பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்போ நாய் கடிக்க வருது அப்படின்னா அதனுடைய வாயை கட்டலாம், இந்த ஸ்தம்பனமாக்கலாம். சரிங்களா? செயலற்று போக செய்யலாம் இந்த ஸ்தம்பனத்தை வச்சு. அடுத்து வந்து பேதனம். இந்த செயலாகப்பட்டது ஒரு இணை பிரியாத நண்பர்களையோ கணவன் மனைவியையோ அத்தகையவர்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து பிரித்துவிடும் செயலாகும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம யாருக்கும் செய்யவே கூடாது. ஆனால் ஒரு இணை பிற அதாவது ஒரு இணை பிரியாமல், அதாவது ஒரு நல்லவரும் ஒரு கெட்டவரும் இணை பிரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தருக்கு மட்டும் நன்மை கிடைக்குது, ஒருத்தருக்கு மட்டும் தீமையாகவே இருக்குது அப்படிங்கும்போது இவங்களை நாம் இந்த பேதனத்தை வச்சு நாம் பிரிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து வித்வேடனம். இந்த கர்மமாகப்பட்டது ஒருவருக்கொருவரை கடும் பகையை உண்டாக்கி அத்தகையவர்களின் அவர்களை அழிக்கக்கூடிய செயலாகும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்காங்க, அவங்களுக்குள்ள க பகையை உருவாக்கி அவங்களெல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தர் நினச்சி இதெல்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆனால் இதெல்லாம் பண்ணவே கூடாது. இந்த வித்வேடனத்தை நாம் வந்து பார்த்து தான் பண்ணணும். அதாவது என்னென்னா, ஒரு குடும்பத்தை வந்து ஒரு பகைவர்கள் போயிட்டு அவங்கள அந்த குடும்பத்தை வந்து அழிக்கிறதுக்கு நினைக்கிறவங்கள நாம் அவங்கக்கிட்டேருந்து பகையை உருவாக்கி நாம் பிரித்து விடலாம். சரிங்களா? இப்போ ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு கெடுதல் பண்ணுறக்கூடிய ஒரு ஆட்கள் அங்கே போயிட்டு இருந்துக்கிட்டு அவங்கள வந்து அழிக்கக்கூட நினச்சிருப்பாங்க. அவங்கள வந்து அந்த இடத்த விட்டு ஓட்டலாம். சரிங்களா? அதுதான் இந்த வித்வேடனம் எனும் செயல், இந்த கர்ம காரியம். சரிங்களா? அடுத்து வந்து உச்சாடனம். இந்த கர்ம காரியமாகப்பட்டது எவரையும் எதையும் நிலைக்குலைய செய்து அல்லது தீங்கிழைத்து அவ்விடத்தை விட்டு ஓட்டி விடக்கூடிய செயலாகும். சரிங்களா? இப்போது ஒரு எதிரி வராங்க, தனக்கு ஒரு ஆபத்து, உயிருக்கே கூட ஆபத்தாகலாம், அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்கள வந்து அப்படியே திரும்பி ஓட செய்யலாம். சரிங்களா? அந்த பகையை கூட நாம் இந்த இப்போ ஒரு நம்ம மேலே ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, பகையாக பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அவங்கள வந்து நம்ம நமக்கு கீழே அடிபணிய வைக்கலாம் இந்த உச்சாடனத்தை பயன்படுத்தி. சரிங்களா? இந்த உச்சாடனம் நாம் பார்த்து நன்மைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தணும். சரிங்களா? அடுத்து வந்து ஆக்ரோடனம். இந்த செயலாகப்பட்டது எப்படிப்பட்ட சக்திகளையும் தன் வசப்படுத்தி பணிய செய்து அச்சக்திகளை ஆட்டுவிக்கும் செயலாகும். புரியுதுங்களா? ஆக்ரோடனம் இப்போ வந்து தெய்வ ஆகர்ஷணம்னு சொல்லுவாங்க, தெய்வாகர்ஷணம், தெய்வத்தை வரவழைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஆக்ரோடனத்தை வச்சு நம்ம தெய்வத்தை நம்ம பக்கம் நம்ம கொண்டு வரலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கோவில் கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நாம் வந்து தெய்வத்தை வர வைக்கலாம் இந்த ஆக்ரோடனத்தை வச்சு. ஆனால் இது வந்து கெடுதலுக்கு மட்டும் நாம் யூஸ் பண்ணவே கூடாது. சரிங்களா? அது தவறான காரியமாகும். தெய்வத்தை மட்டும் நாம் ஆகர்ஷணம் பண்ணலாம். மற்ற கோர சக்திகளை, அதாவது தீய சக்திகளை நாம் எப்போதுமே நம்ம பக்கம் வசப்படுத்தக்கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து மாரணம். இந்த எட்டிலையும் மிக கொடிய செய்கையை கொண்டது இந்த கர்ம செயலாகப்பட்டது. மாரணம் எனும் இந்த கர்ம செயல் ரொம்ப ரொம்ப உயிருக்கு கேடு விளைவிக்கும் விபரீத செயலாகும். சரிங்களா? இந்த இவ்வாறான எட்டு செய்கைகளை கூட கொண்ட மாந்திரிக செயல்தான் அஷ்ட கர்ம செயலாகும். இந்த மாரணத்தை தெரிஞ்சுக்கிட்டாலுமே அதை நாம் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அது நமக்கு பின்னாடி நிறைய நமக்கு தீமைகளை நமக்கு கொடுக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் எந்திரம் தகடு எப்படி வரையணும், அதற்கு எந்த மாதிரி மந்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?